விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பக்கத்துல கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். வாரந்தோறும் வந்து நல்ல தெளிவான கன்றுகள் இருந்தாலும் மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம வந்து வேந்தன் கேட்டில் ஃபார்ம் விற்பனைக்காக போட்டிருக்கிறோங்க. இந்த வாரம் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாமுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு 17 மாதமான காராம்பசு காளை கன்றுங்க. 17 மாதம் வயதாகுதுங்க. கன்று கொஞ்சம் வாடலாக இருக்குது, ஆனால் எல்லா தரத்துலையும் இருக்குதுங்க. இனச்சேர்க்கைக்கு வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு எல்லா தரத்துலையும் இருக்குதுங்க. நல்லா நேர் கொம்புங்க, நல்லா இரட்டை தீவன அமைப்பு, நல்லா தாடகுடி இல்லாமல் நல்லா வந்து நிலம் கூட்டுற அளவுக்கு வாழை இருக்குது இல்லைங்க. நல்லா நைஸ் தோலில் நல்லா நெட்டு விட்டு எல்லா வகையிலையும் நல்ல கன்றுங்க. கன்று வாடலாக இருக்குது. அதே வந்து கறி ஏறி வரும்போது நல்ல கன்னாக வந்து சேருங்க. இனச்சேர்க்கைக்கு இப்போ பயன்படுத்தலாமுங்க. இப்போ இனச்சேர்க்கை செய்யக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குதுங்க. இருந்தாலும் ஒரு 2 மாதம் 3 மாதம் நல்லா தவிடு பருத்தி கூட புண்ணாக்கில் வச்சு தேர்த்தி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இனச்சேர்க்கை செஞ்சிங்கன்னா நல்ல கன்றுகள் பிறக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. கன்று நல்ல கன்றுங்க, தெளிவான கன்று, நீங்கள் பார்த்தாலே தெரியும். என்னுடைய தாய் மற்றும் தந்தை புகைப்படம் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. நம்ம பர்சனலாக அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. கன்று நல்லா நைஸ் தோலுங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு 4 மாடு 5 மாடு வச்சுக்கிறோம். நம்ம வந்து காராம்பசு காலை சுழி சுத்தமாக பல் போடுறதுக்குன்னு ஒரு 6 மாதம் ஆகுங்க. நல்லா பெருங்கூட்டுக்கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவில் இருக்கக்கூடியது. நல்லா படபடப்புலையும் இருக்குதுங்க. அதே சமயம் நீங்கள் முடுக்குனீங்க அப்படின்னு நல்லா வேகம் போகக்கூடிய அளவுக்கும் இருக்குது. நல்லா குணத்துலையும் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. இனச்சேர்க்கைக்கு தயாராக இருக்குதுங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு 4 மாடு 5 மாடு வச்சுருக்கிறோம். நம்ம வந்து மறை இல்லாத காராம்பசு காளை வந்து நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் வாங்கி இனச்சேர்க்கை செஞ்சுட்டு வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது வந்து சரியானதாக இருக்குங்க. ஒரு காட்டுக்குள்ளே 5 மாடு 10 மாடு விட்ருக்குறோம், மாடுகளை செனையாகணும் அப்படின்னாலும் இது மாதிரி காளைகள் வாங்கி முடிக்கலாமுங்க. காராம்பசு காளை ஒரு சின்ன பட்ஜெட்டில் நல்ல கன்னாக வேணும் அப்படிங்கிறீங்க, இந்த கன்றை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். நேர்லேயே வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த காலை தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 6 காங்கேயம் காளைகள் வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோங்க. நம்ம டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. 2 காராம்பசு காளை இருக்குதுங்க, 2 செவலக்காளை இருக்குதுங்க, 2 மயிலக்காளை இருக்குதுங்க. எல்லாமே வந்து நம்ம வந்து டோர் டெலிவரியும் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அது போக நீங்கள் இனச்சேர்க்கைக்கு நீங்கள் கொண்டு வந்தாலும் பயன்படுத்திக்கலாமுங்க. நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் ரங்கப்பையங்கான் பஸ் ஸ்டாப்புங்க முன்னாடியே தான் இருக்குதுங்க. கூகுள் மேப்பில் Kangeyam Vendhan Kangeyam cattle farm type பண்ணாலும் நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினலாக இருக்கக்கூடிய தெளிவான முறா இனத்தைச் சேர்ந்த எருமை கிடாரி கன்றுங்க. 13 மாதம் வயதாகுதுங்க. நல்ல கைகால் ஊக்கமான கன்றுங்க. நல்லா நெட்டு விட்டுங்க. நல்லா முகத்தில் சின்ன முகங்க. நல்லா சுருள் கொம்பில் தெளிவான கன்னாக வந்து சேரும். நல்லா நெஞ்சாங்குள அகலத்தோட பின் மாடு வந்து அகலம் இருக்கணுங்க. இந்த பின் மாடு அகலம் இருக்க எருமைகள் தான் வந்து நல்லா கறக்குமுங்க. நெட்டு வெட்டிலேருந்து கைகால் முதுகிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க.
கண் இருக்கக்கூடிய இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம venthan cattle farm தான் இருக்குதுங்க. இந்த கண்ணுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா 26,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கூட அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. எருமை கிடாரி கண்ணில் தெளிவான கண்ணா, நல்ல முறா கண்ணா, நல்ல குவாலிட்டியான கண்ணா, அதிக கறவைத்திறன் வரக்கூடிய ஒரு எருமை கண்ணை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படும் நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த கண்ணு தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி காளைங்க. 17 மாதம் வயதாகுதுங்க. நல்ல தெளிவான காளை, நல்ல கருப்பு சட்டையில் நல்ல சுழி சுத்தத்தோடங்க, நல்ல பேட்சுங்க, நல்ல கொம்பு, நல்ல கொம்பு, நல்ல கைகால் ஊக்கம், நல்ல நெட்டு விட்டுருக்குதுங்க. இப்போதைக்கு இனச்சேர்க்கை செஞ்சிட்ருக்குறாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் வந்து விற்பனைக்காக வச்சுருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பக்ரீத் முடிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காளைகள் விற்பனை செஞ்சுருப்பாங்க. அடுத்த வருடத்துக்கான சின்ன காளை இது மாதிரி நல்ல காளையை வாங்கி பெருசு பண்ணி அடுத்தது வந்து விற்பனை செய்வாங்க. மாட்டுக்கு விட்டுட்டு இருந்துட்டு அடுத்த வருஷம் விற்பனை செய்வாங்க. நிறைய நண்பர்கள் வந்து காளைகள் தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா கருப்பு சட்டை கன்று தெளிவான கன்றுங்க. ஒரு 7 மாட்டுக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. தெளிவாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்துலேயே தான் இந்த ஜெர்சி காளையும் வந்து இருக்குதுங்க. அதாவது ஹச்எஃப் காளைன்னு சொல்லுவாங்க. ஹச்எஃப்ல நல்ல காரி சட்டையில் நேரம் பார்த்தீங்கன்னா இதனோட தாய் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 25லேருந்து 30 லிட்டர் கறவை வருங்க. அதனால் வந்து நல்ல தெளிவான கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்து எடுத்த கன்றுங்க. அவங்க பண்ணையில் வச்சுருந்தாங்க. சரி விற்பனைக்காக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மாடு எல்லாமே சினையாயிடுச்சு அப்படின்னா விற்பனைக்காக வச்சுருந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வளர்ப்புக்காக, சொந்த வளர்ப்புக்காக வச்சுருந்ததுங்க. அவங்க மாடுகள் சினையாயிருச்சுன்னு சொல்லி விற்பனை செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் நம்ம வந்து இது மாதிரி கலப்பண மாடுகள் வந்து போஸ்ட் பண்ணுறது இல்லைங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு விவசாயி கேட்டிருந்தாங்க, அதனால் வந்து நம்ம வந்து விற்பனைக்காக போட்டிருக்கிறோமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்திங்கன்னா மாடுகளோட வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. ரொம்ப அதிகமான வரத்துல இல்லைங்க. வண்டியில் ரொம்ப கம்மியாக தான் இருந்ததுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் வந்து விலை கொஞ்சம் கடைசியாக தான் விற்றுதுங்க. விற்பனைக்குன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெரிய அளவில் மாடுகள் கன்றுகள் வரத்தில்லை அப்படிங்கிறனால கொஞ்சம் வியாபாரி நிறைய பேர் வாங்குறதுக்கு வந்தாங்க. இல்லை கொஞ்சம் கடைசியாக தான் விற்றுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4 பல் மயிலை காளைங்க. இது எப்படியும் ஒரு 50 ரூபா கண்டிஷனு 55 ரூபா கண்டிஷன் அனுசரித்து விற்றுருக்குங்க. நம்ம விற்பனை விலை எதுவும் நம்ம கேட்கவும் இல்லை. நம்ம ஒருத்தர் ஒன்று சொல்லிங்க. நான் ஒரு 50 ரூபா 55 ரூபா கண்டிஷனுக்கு விற்பனையாக இருக்குங்க. 4 பல் மயிலை காளைங்க. ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு இருந்ததுங்க. கால் நாள் நேரத்தில் கொம்புதல் இருந்ததுங்க. நல்லா வால் சன்னமாகட்டும்ங்க. உடம்பு தரத்தில் ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு தான் இருந்ததுங்க. இது தவிர பார்த்திங்கன்னா எருமைகளாகட்டும்ங்க, மாடுகள், ஜெர்சி மாடுகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து கம்மியாக தான் வந்ததுங்க. அடுத்து ஒரு நல்ல மாடு, ஒரு டாப் மாடு, ஒரு மயில மாடு ஒன்று வந்துருந்ததுங்க. இந்த மாடு தானுங்க. நல்லா வெள்ளாறு கொம்பில், பச்சை கொம்பில், நல்லா தெளிவான மாடு, சின்ன முகமுங்க. இது எப்படி பார்த்தாலும் ஒரு 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் இறைச்சிக்காக விற்பனை இருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல சைஸ்லேயும் இருந்ததுங்க, ஹைட் வெயிட்டில் இருந்தது, கொஞ்சம் நல்லா கறியில் இருந்ததுங்க. இவ்வளோ கறியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்து இலைக்கி வச்சு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து செனை பிடிக்க வைக்க முடியுங்க. ஒருவேளை செனை இருந்தாலும் இருக்கலாமுங்க. விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியாதுங்க. ஒரு ஊசி போட்டு ஒரு மாதம் ஒரு 40 நாள் ஆகிருந்தது, காலை சேர்த்து ஆயிருந்ததுன்னா மறுபடியும் இன்னும் நிற்கலையா இருக்குதுன்னு சொல்லிட்டு கரை ஊற்றுச்சுன்னு சொல்லி கூட நிறைய பேர் விற்பனை செஞ்சிடறாங்க. ஆனால் இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் டாப் மாடு இந்த மாடுங்க, நல்ல மாடு. கொஞ்சம் தோல் நை மட்டும் கம்மியாக இருந்தால் இன்னுமே கொஞ்சம் தோல் நை நல்லா இருந்திருக்கலாம். மற்றபடி கொம்பு தலையாகட்டும், உடம்பு தரமாகட்டும், வால் இறக்கம், முகத்துலைங்க, திமிழ்கட்டில், நிறக்காலில் எல்லா வகையிலும் வந்து மாடு வந்து நல்ல தெளிவான மாடாக இருந்ததுங்க. விற்பனைக்காகத்தான் கொண்டு வந்தாங்க. விற்பனையை வாங்கி கட்டியிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியும். ஒரு தோராயமாக ஒரு 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் வந்து விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது மாதிரி நல்லா பெருங்கூட்டு மாடெலாம் வாங்கி கொண்டு செனை பண்ணி விற்பனை செஞ்சோம் அப்படின்னா ஒரு 85, 90, கடைசிக்கு ஒரு 1, 1.10 அந்த லெவலுக்கு வந்து அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து விற்பனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது செனையும் பேர் முத்துன செனையிலும் கறவை போடக்கூடிய கன்று போடக்கூடிய டைம்லேயே வாங்கி விற்பனை செஞ்சதுன்னா அந்த ரேட்டுக்கு விற்பனையாகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காரி கிடாரி, 4 வல் கிடாரிங்க, மடி செட்டோட தான் இருந்ததுங்க. அளவு மாடு, நல்லா ஜட் பிளாக், நல்லா மடிகாம்போட தான் இருந்ததுங்க. கன்று தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. கிடாரி வந்து தனியாக வந்து இறைச்சிக்காக தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. கிடாரி உலக தப்பு சொல்ல முடியாது, நல்ல கிடாரி, கொஞ்சம் வட்டக்கொம்பு கிடாரி, ஆனால் நீட்டு போக்காகட்டுமுங்க. மடிகாம்பு அருமையான மடிகாம்பு. தலைத்து நாங்கள் தலைத்துலேயே வந்து இந்த அளவுக்கு மடிகாம்பு இருக்குங்கிறது மிகப்பெரிய விஷயமுங்க. அதெல்லாம் வந்து இந்த மாட்டுக்கு தகுந்த மடிகாம்புக்கு நல்லா மீறின மடிகாம்பாக இருந்ததுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, கொஞ்சம் குட்டை கொம்பில் முன்கொம்பு மாடாக இருந்ததுங்க. காங்கேயம் மாட்டில் கொம்பு தலையில் மட்டும் கொஞ்சம் பத்தாதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தப்பு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்ல மாடு. நம்ம பார்க்கக்கூடிய மாடு எல்லாமே ப்ரீட் குவாலிட்டியில் பார்க்க முடியாதுங்க. ஒரு சில மாடுகள் பார்த்தா நல்லா தெளிவான மாடுகளாக வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு மாடுங்க, பல் சேர்ந்துருச்சுங்க. ஒரு அளவான மாடுங்க, உடலில் நல்ல உடலுங்க, நல்ல நெஞ்சுக்குள்ள அகலமாக இருக்கட்டுமுங்க. குடிதாடை எல்லா வகையிலும் நல்லது. கொஞ்சம் முகத்தில் மட்டும் பத்தாமல் போயிருச்சுங்க. ஆனால் மற்றபடி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்ததுங்க. அடுத்தது மயில மாடு, 2 மாடு எல்லாமே கொண்டு வந்தாங்க. இந்த வாரம் வந்து கொஞ்சம் வந்து மாடு கன்றுகளோட வரத்து கம்மி தானுங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருப்பூர் சந்தை லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய காங்கேயம் மாடுகளாகட்டும்ங்க, கிர் மாடுகளாகட்டும், எருமைகளாகட்டும் எல்லாமே வந்து லைவ் போஸ்ட் பண்ணுறவங்க. அப்படிங்கிறது எப்படி அதில் வந்து எப்படி பயன்படுத்திக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறவங்க. வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அங்கே வந்து வரக்கூடிய மாடுகளை, இது மாதிரியான மாடுகள் எல்லாமே ஃபோட்டோ எடுத்து லைவாக போஸ்ட் பண்ணுவாங்க அந்த குரூப்பில். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் குரூப் லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லி SMS அனுப்பிச்சுடுங்க. நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறவங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து நல்ல மாடுகள், இறைச்சிக்காக செல்ல மாடுகளை வந்து நீங்கள் காப்பாற்றணும், இயற்கை விவசாயம் செய்யணும், அது மாதிரிலாம் வந்து யோசனைகள் இருந்தீங்க அப்படின்னா அந்த சேவையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது தவிர பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் காங்கேயம் காளைகளும் இருக்குதுங்க. காங்கேயம் காளைகள், காங்கேயம் மாடுகள் எல்லாமே வந்து வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கும் வந்து காங்கேயம் ப்ரீடிங் கிளப் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு வளர்ப்பாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்த்தி நல்ல காளைகளுக்கு சேர்த்தி அதில் வரக்கூடிய கன்றுகள் அந்த குரூப் மூலியமாக விற்பனை செஞ்சோம் அப்படின்னா கன்றும் வந்து நல்லா தரமான கன்றுகளாக இருக்குங்க. நம்ம வாங்கி வளர்த்தி ப்ரீட் பண்ணி விற்கக்கூடிய கன்றுகளும் பார்த்திங்கன்னா தரமான கன்றுகளாகவும் இருக்குங்க. விவசாயிகளுக்கு நல்ல விலையும் கிடைக்குங்க. அதனால் வந்து அது மாதிரியான பயன்பாடுகள் பயன்படுத்திக்கல அப்படிங்கிறக்காக வந்து இதையும் வந்து முயற்சி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே காங்கேயம் மாடுகள் காங்கேயம் காளைகள் வச்சுருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரீடிங் குரூப் லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோங்க. முடிஞ்சளவுக்கு தரமான மாடுகளை வாங்கி வளர்த்து நாளைக்கு பின்வரும் சந்ததிகளுக்கு நல்ல மாடுகளை வந்து காங்கேயம் மாடுகளை வந்து நல்ல குவாலிட்டியான மாடுகளை வந்து நம்ம விட்டுட்டு போவோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய எருமைங்க. ப்ரீட் குவாலிட்டி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டெல்லி சைஸ்ன்னு சொல்லுவாங்க, வீணி டைப்புன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சுருள் கொம்பாக வருங்க. நல்லா கறக்கூடிய எருமைங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா எருமைகளும் பார்த்திங்கன்னா நிறையா எருமைகள் வெட்டுக்கு வருதுங்க. காரணம் பார்த்திங்கன்னா 2 தடவை 3 தடவை ஊசி போட்டு பார்க்குறாங்க, நிற்க மாட்டேங்குது. நிறைய பேருக்கு எருமை ஹீட்டுக்கு வர்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. அது மாதிரி வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள்னால வந்து எருமைகளை வந்து செனை பண்ண முடியாமையும் போயிடுதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன கடாயை வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னா எருமை ஹீட்டுக்கு வர அன்னைக்கு கொண்டு விட்டிங்கன்னா மட்டும்தான் தாண்டுங்க, மற்ற நாட்கள் தாண்டாது. அதை வச்சு கூட நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரம்பசு மாடுங்க. செனை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுதுங்க. அதனால் வந்து நம்ம வந்து பெருசாக நபர்களுக்கு நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணலிங்கன்னா வந்து காராம்பசு மாடு சஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உடம்பு வந்து வரட்டு உடம்பாக தெரிஞ்சுதுங்க. அதனால் வந்து நம்ம வேணாம்னு சொல்லி தவிர்த்துட்டோமுங்க. வாரந்தோறும் வந்து ஒரு விற்பனை பதிவு போட்டிருக்கிறவங்க ஒரே வீடியோ. அதில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு வந்து இரண்டு விற்பனை பதிவுகள் தரமான காங்கேயம் மாடுகளுங்க, காங்கேயம் காளைக்கன்று, கிடாரி கன்று, கறவை மாடு எல்லாமே விற்பனைக்காக வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்ல விஷயத்துக்காக நம்ம சேனலில் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. அதனால் வந்து நம்ம வீடியோஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம போஸ்ட் பண்ண வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நன்றி, வணக்கம்.